முறுக்கு செய்யறதுக்கு 2 கப் இட்லி அரிசியை 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை நைஸாக கெட்டியாக இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். கூடவே அரை கப் பொட்டுக்கடலையை மிக்சியில் நைஸாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். அதே போல் அரை கப் உளுந்த கடாயில் பக்குவமாக வறுத்துட்டு அதையும் நைஸாக அரைச்சி அந்த மாவையும் இது கூடவே சேர்த்தாச்சு. கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். முறுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்காக 1/4 கப் வெண்ணெயை லேசாக உருக்கிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சூடான எண்ணெயை கூட சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அரிசி மாவை கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. சப்போஸ் கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா இன்னமும் கொஞ்சம் பொட்டுக்கடலையை நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் அரிசி மாவை கெட்டியாக அரைச்சதுனால இதுவே கரெக்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா எதுவும் பொட்டுக்கடலை மாவு சேர்க்கலை. இந்த மாவில் எள்ளு, பெருங்காயம், ஓமம் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ முறுக்கு மாவு ரெடி. இந்த மாவை யூஸ் பண்ணி முறுக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.